Tamil வணக்கம். துருக்கி இந்தியாவின் நண்பனா பகைவனா? பாகிஸ்தான் துருக்கி இடையே ஏற்பட்டிருக்கின்ற இராணுவ உறவும் பாகிஸ்தானினுடைய அதிகாரிகள் துருக்கியினுடைய இராணுவ மையங்களில் பயிற்சி பெறுவதும் இந்தியாவிற்கு சொல்கின்ற செய்தி என்ன? இந்தியாவிற்கு சொந்தமான அப்பாச்சி ஹெலிகாப்டர்களை எடுத்து வந்த இந்தியாவினுடைய விமானத்தை தன்னுடைய வான்பரப்பில் பறக்கக்கூடாது என்று துருக்கி தடுத்தது ஏன்? பாகிஸ்தானுடன் கொண்டிருக்கும் உறவு காரணமாக. இதனுடைய அடுத்த கட்டம் என்ன? துருக்கியிடம் இருந்து இந்தியா செய்த வர்த்தக அளவானது இப்பொழுது திடீரென அதிகளவில் வீழ்ச்சி கண்டிருக்கின்றது. துருக்கி இந்தியாவினுடைய உறவு நிலையில் ஒரு விரிசல் ஏற்பட்டு கொண்டு இருக்கின்றதா? துருக்கி இஸ்லாமிய உலகிற்கு தலைமை தாங்க விரும்புகின்றது. ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், பங்களாதேஷ் அதில் இருந்து சீனாவை நோக்கி தாவுவதற்கு முயற்சி எடுக்கின்றாரா துருக்கிய அதிபர் தையிப் எர்டோகன்? அமெரிக்கா சந்தேகம். உலகத்தின் மிகச் சிறந்த 10 இராணுவ வல்லரசுகள் எவை? 2025ஆம் ஆண்டு நிறைவடைந்து கொண்டிருக்கின்ற வேளையிலே இந்த கணிப்பீட்டில் உலகத்தின் 10 இராணுவ வல்லரசுகள் புள்ளியிடப்பட்டு தேர்வு செய்யப்பட்ட பட்டியல் வெளியாகி இருக்கின்றது. அதுவும் இந்த செய்தியில் இடம்பெறுகின்றது. மையோ மறிகடலோ மழை முகிலோ ஐயோ இவன் வடிவென்ன என்று கம்பர் கலங்கியது போன்ற கருமேகமாக சுழன்று வருகின்ற செய்திகளின் தொகுப்பு. இன்று வெளியாகி இருக்கின்ற சர்வதேச கட்டுரை ஒன்று ஆழ்ந்து சிந்திக்க வைக்கின்றது. புதிய ஒரு கோணத்தில் நம்மை சிந்திக்க வைத்திருக்கின்றது. துருக்கி இந்தியாவினுடைய புதிய எதிரியா என்பதும், துருக்கி என்ற நாடு இஸ்லாமிய நாடுகளை இணைத்து துருக்கிய அதிபர் தையிப் எர்டோகன் இஸ்லாமிய உலகின் தலைவராக வர ஆசைப்படுகின்றார். அவரை போல சவுதி இளவரசர் முகமது பின் சல்மான் இஸ்லாமிய உலகிற்கு தலைமை தாங்க விரும்புகின்றார். இவர்களையெல்லாம் முந்தியபடி இஸ்லாமிய உலக தலைமையை ஏற்பதற்கு ஈரான் வேகமாக முன்னேறி கொண்டிருக்கின்றது. இப்படியான ஒரு மும்முனை போட்டியில் துருக்கி இந்தியாவை பற்றி சிந்திக்காது பாகிஸ்தானுடன் அதிக நட்பை கொண்டாடி கொண்டு இருப்பதாக புதிய செய்திகள் தெரிவிக்கின்றன. ஆபரேஷன் சிந்தூர் என்கின்ற இந்தியா பாகிஸ்தான் இடையே நடைபெற்ற போருக்கு முன்னதாகவும் போருக்கு பின்னதாகவும் துருக்கியினுடைய மாயக்கரம் பாகிஸ்தானிற்கு உள்ளே இருப்பதாக இந்தியா சந்தேகிப்பதாக அது கூறுகின்றது. இந்தியா பாகிஸ்தான் போரில் சுமார் 300 வரையான ஆளில்லா விமானங்கள், உலகில் ஆளில்லா விமானங்களை தயாரிப்பதில் இன்று முன்னணி நாடாக இருக்கின்ற துருக்கியினுடைய ஆளில்லா விமானங்கள் தான் இந்தியாவிற்குள் நுழைந்து தாக்கி இருக்கின்றன என்ற சந்தேகம் இந்தியாவிற்கு இருப்பதாகவும் அது கூறுகின்றது. பாகிஸ்தானுக்கு படைத்துறை ஹார்ட்வேர், ஏரியல் சிஸ்டம் மற்றும் ஆளில்லா விமானங்களை துருக்கி வழங்குகின்றது. பாகிஸ்தானினுடைய என்ஜினியர் தர அதிகாரிகள் துருக்கியினுடைய ஆயுத உற்பத்தியில் இணைந்து பணியாற்றுகின்றார்கள். இன்று சர்வதேச அளவில் ஆளில்லா விமானங்களை உருவாக்குவதில் துருக்கி ஒரு ஜுனிக்கான முன்னேற்றத்தை அடைந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இவர்கள் துருக்கியினுடைய துர்க்கிஸ் ஏரோஸ்பேஸ் இண்டஸ்ட்ரியில் பணிபுரிகின்றார்கள். இது விமான போரில் ஒரு முக்கியமான பாத்திரத்தை வகித்து வருகின்றது. லிபியா நாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற உள்நாட்டு போரில் துருக்கியினுடைய ஆளில்லா விமானங்கள் மிக முக்கிய பாத்திரம் வகித்ததும், அஜர்பைஜான் ஆர்மீனியா போரில் துருக்கியினுடைய ஆளில்லா விமானங்கள் வெற்றியை தீர்மானித்ததும் மிக முக்கியமான விடயமாகும். உக்ரைன் போர்க்களத்திலும் துருக்கியினுடைய ஆளில்லா விமானங்கள் உண்டு. எனவே பாகிஸ்தான் துருக்கியை இணைக்க விரும்புகின்றது. துருக்கி பாகிஸ்தானுடன் நீண்ட காலமாகவே இணைந்தும் இருக்கின்றது. துருக்கியில் 5வது தலைமுறை போர் விமானங்களை உருவாக்குகின்ற பணிகள் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த பணிகளில் பாகிஸ்தானினுடைய இராணுவம் பயிற்சியாளர்களாக இருக்கின்றது. மேலும் இரண்டு நாடுகளும் பாரம்பரிய இராணுவ தொடர்பை வைத்திருப்பவை, பலமிக்க இஸ்லாமிய உலகு ஒன்றை உருவாக்க வேண்டும் என்று போரிடுபவை. இஸ்லாமிய நாடுகளிலே அணுகுண்டுடன் இருக்கின்ற ஒரே ஒரு நாடாக பாகிஸ்தான் இருப்பதனால் பாகிஸ்தானுக்கு எப்பொழுதுமே இஸ்லாமிய நாடுகளிடையே ஒரு தனியான பெயர் இருக்கின்றது. பாகிஸ்தான் என்ற நாடு ஒரு நாடா என்று கேட்கக்கூடிய அளவிற்கு ஒட்டு மொத்தமாக சிதைவு கண்டிருந்த பாகிஸ்தான் இப்பொழுது மறுபடியும் கூட்டி அள்ளியது போல ஒரு புதிய பாதையில் நடக்க தொடங்கி இருக்கின்ற வேளையில் துருக்கியினுடைய இந்த முகம் இந்தியாவிற்கு தெரிகின்றது. இந்தியாவினுடைய 6 AH-64E என்கின்ற அப்பாச்சி ஹெலிகாப்டர்களை இந்தியாவினுடைய விமானம் கொண்டு வந்த பொழுது துருக்கியினுடைய வான்பரப்பினால் கொண்டு செல்ல முடியாது என்று துருக்கி திருப்பி அனுப்பியதும் பின்னர் அமெரிக்கா மூலமாக இந்தியா அதை இறக்கியதாகவும் கூறப்படுகின்றது. பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியா செயற்படுகின்ற பொழுது இந்தியாவினுடைய இராணுவ உபகரணங்கள் துருக்கியினுடைய விமான தளங்களுக்கு மேலாக பறந்து செல்ல முடியாது என்று கூறியிருப்பதானது பாகிஸ்தானுக்கு துருக்கி காட்டியிருக்கின்ற விசுவாசமும் இந்தியாவிற்கு எதிரான ஒரு போக்காக இருப்பதாகவும் அது கூறுகின்றது. பாகிஸ்தானுக்கு விசுவாசத்தை காட்டுவதற்கு இந்த வேலையை செய்திருக்கின்றது. மேலும் பாகிஸ்தானினுடைய இராணுவ தளபதியும் ஒரு நிரந்தர தளபதியாக நியமிக்கப்படுவதற்கான புதிய நியமனம் ஒன்று வழங்கப்பட்டு இருப்பதும் கூர்ந்து கவனிக்கத்தக்கது. மேலும் துருக்கி பாகிஸ்தான் இராணுவம் வரலாற்று ரீதியாக தொடர்பு பட்டு இருக்கின்றன. மதம், பிராந்திய அரசியல் என்று சகல விடயங்களிலும் தொடர்புடையவையாக இருக்கின்றார்கள். இவர்கள் இருவரும் சுனி முஸ்லிம் மத பிரிவை சேர்ந்தவர்கள். கடும் போக்காளர்களாக இருப்பதனால் இவர்களுக்குள்ளான தொடர்பு இலகுவானதாக இருக்கின்றது. ஆயுத விற்பனை, கூட்டுப்படை பயிற்சி என்பன இரு நாடுகளும் செய்து வருகின்றன. மேலும் ஆர்கனைசேஷன் ஆஃப் இஸ்லாமிக் கோஆபரேஷன் என்று கூறப்படுகின்ற OIC-யில் இரண்டு நாடுகளும் அங்கத்துவமும் பெறுகின்றன. பாகிஸ்தானினுடைய ஸ்தாபகராகிய முகமது அலி ஜின்னாவும் துருக்கியினுடைய ஸ்தாபகர் என்று கூறப்படுகின்ற முஸ்டாபா கமல் அஸ்ட்ருக்கும் தொடர்புடையவர்களாக இருந்ததும், பாகிஸ்தானை துருக்கியை போல ஒரு நாடாக வடிவமைப்பதற்கு இவர்கள் பேசி அதற்கான நடவடிக்கைகளில் ஈடுபட்டதும் பழைய வரலாறாக இருக்கின்றது. இதேவேளை முன்னர் பாகிஸ்தானினுடைய அதிபராக இருந்த பழைய அதிபர் பர்வேஸ் முஷாரப் பெருந்தொகையான ஆயுதங்களை துருக்கியிடம் இருந்தே இறக்கி இருக்கின்றார். இவர் இந்தியாவுடன் போர் புரிந்ததில் ஒரு முக்கியமான ஆளாகவும் இருந்தவர். துருக்கிய அதிபருக்கு பாகிஸ்தானினுடைய பாராளுமன்றம் 26ஆம் தேதி அக்டோபர் மாதம் 2009ஆம் ஆண்டு பாகிஸ்தானினுடைய அதி உயர் விருதை வழங்கியது. இந்த விருதை பெற்றுக்கொண்ட நான்காவது வெளிநாட்டு தலைவர் இவராகும். மேலும் காஷ்மீர் பாகிஸ்தானுடன் இணைய வேண்டும் என்று துருக்கி ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தில் கூறி பாகிஸ்தான் பக்கமாக நின்றது இந்தியாவிற்கு எதிரான ஒரு நிலைப்பாடுதான். மேலும் துருக்கி பாகிஸ்தான் நிறுவனங்கள் பலமான வியாபார ஒப்பந்தங்களை செய்து இப்பொழுது ஏராளமான துருக்கி நிறுவனங்கள் பாகிஸ்தானில் தங்களுடைய வியாபார தளங்களை, வியாபார நிறுவனங்களை, முதலீடுகளை செய்து வருகின்றன. இவற்றினுடைய அளவு தொடர்ந்து அதிகரித்து வருகின்றது. பாகிஸ்தானினுடைய சிதைந்து போயிருக்கின்ற உள்ளக கட்டமைப்பு, சக்தி வளம் என்பவற்றில் சேர்ந்து இயங்குவதற்கு இரு நாடுகளும் இணக்கப்பாடு கண்டிருக்கின்றன. 2024ஆம் ஆண்டு பாகிஸ்தான் துருக்கி 1.4 பில்லியன் டாலர்களுக்கான வர்த்தக ஒப்பந்தத்தை வேறு செய்திருக்கின்றன. சீனாவிற்கு அடுத்தபடியாக பாகிஸ்தானுக்கு அதிகமான ஆயுதங்களை ஏற்றுமதி செய்கின்ற நாடாகவும் துருக்கியே இருக்கின்றது. அதேவேளை இந்தியாவும் துருக்கியும் நட்பு நாடுகளாகவே இருக்கின்றன. இந்தியா துருக்கி வர்த்தகமானது 20 பில்லியன் டாலர்களுக்கு இருந்தது. இப்பொழுது 8.71 பில்லியன் டாலர்களாக குறைவடைந்து இருப்பது இந்த அதிருப்திகளின் பிரதிபலிப்பா தெரியவில்லை. மேலும் துருக்கி பாகிஸ்தான் வழியாக, எனவே இப்பொழுது பாகிஸ்தான் தன்னை மறுசீரமைத்து வருகின்ற இந்த காலகட்டத்தில் துருக்கியினுடைய பாத்திரம் முக்கியமான பாத்திரமாக இருக்கும். இப்பொழுது பங்களாதேசினுடைய அரசு ஷேக் ஹசீனா முன்னைய பிரதமருக்கு, இவர் இந்தியாவில் இருக்கின்றார், இவருக்கு மரண தண்டனை விதித்திருக்கின்றது. ஆகவே பாகிஸ்தான் பங்களாதேஷ் உறவு மறுபடியும் சீரமையக்கூடிய நிலை வருமா? அதற்குள் துருக்கி ஒரு முக்கிய பாத்திரம் வகிக்குமா? சீனா இதற்குள் ஒரு மத்தியஸ்தராக வருவதற்கு வழி பிறக்குமா என்ற பலவேறு எதிர்கால நிகழ்வுகள் கோடி காட்டுகின்றன. உலகின் படைபலத்தில் சிறந்த நாடுகள் எவை? முன்னைய காலங்களிலே அதிகமான காலாட்படை இருக்கின்ற நாடுகள் அக்ரோனிக் கணக்கில் சேனை இருப்பதனால் வெற்றி என்ற கதைகள் மாறி இப்பொழுது தரைப்படை வெற்றிக்குரியது அல்ல, அந்த படையினுடைய நிர்வாகம், அதை டிஜிட்டல் மயப்படுத்தப்பட்ட நிலை, நவீன AI தொழில்நுட்பங்கள் இணைக்கின்ற பொழுது உலகின் சிறந்த இராணுவமாக அவை வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதற்கான கணிப்பீடு வெளியாகி இருக்கின்றது. முதலாவது, போர்க்கப்பல்கள் அதிகமாக இருக்க வேண்டும். இந்த போர்க்கப்பல்கள் சர்வதேச தரமுடையவையாக இருக்க வேண்டும். இரண்டாவது, போர் விமானங்கள் அதிகமாக இருக்க வேண்டும். இவை உலகத்தின் தரம் கூடிய போர்க்களத்தில் சுட்டு வீழ்த்தப்பட முடியாத அளவிற்கு தகுதி கொண்டவையாக இருக்க வேண்டும்.
மூன்றாவது, இந்த நாடுகள் படைத்துறை பட்ஜெட்டை அதிக அளவில் ஒதுக்கிய நாடுகளாக இருக்க வேண்டும். நான்காவது, இயற்கை எரிபொருள் ஆயில் நிலக்கரியில் படைத்துறை தங்கியிருத்தல் கூடாது. ஐந்தாவது, 60 விதமான அளவீடுகள் இதற்கு செய்யப்படும். ஆறாவது, படைகள் பாவிக்கும் ஆயுதம், எவ்வளவு ஆயுதங்களை ஒரு படை வீரன் பாவிக்கின்றான் என்பதும், அவன் கையில் இருக்கின்ற நவீன ஆயுதம் எது என்பதும், அவனுக்கு தெரிந்திருக்கின்ற நவீனம் எது என்பதும் அங்கு முக்கியமாகும். ஏழாவது, அணு ஆயுதம், அணுசக்தி என்பன படைத்துறையில் உள்ளீடு செய்திருக்க வேண்டும். இவை எல்லாவற்றையும் அடிப்படையாக கொண்டு உலகத்தின் சிறந்த இராணுவம் எது என்று 10 நாடுகளினுடைய இராணுவம் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றது. 2025ஆம் ஆண்டின் உலகின் சிறந்த 10 இராணுவங்கள் எவை? முதலாவது சக்தி மிக்க இராணுவமாக அமெரிக்கா இடம் பிடிக்கின்றது. இந்த நாடு 873 பில்லியன் டாலர்களை இராணுவத்திற்கு கொட்டி இறைத்திருக்கின்றது. 0.0744 என்ற புள்ளிகளை பெற்று உலகின் முதலாவது சிறந்த சக்திமிக்க இராணுவம் என்கின்ற பெயரை தொடர்ந்தும் நிலைநிறுத்தி இருக்கின்றது அமெரிக்கா. இரண்டாவது இடத்தை ரஷ்யா பிடித்திருக்கின்றது. 0.0788 என்கின்ற புள்ளிகளை பெற்று இரண்டாவது இடத்திற்கு வந்திருக்கின்றது. மூன்றாவது இடத்தை சீனா பிடித்திருக்கின்றது. 0.788 என்று ரஷ்யாவிற்கு இணையாக வந்தாலும் ரஷ்யாவிற்கு அடுத்தபடியாகவே இது வருகின்றது. ஏனென்றால் ரஷ்யாவிடம் 5000 வரையான அணுகுண்டுகள் உண்டு. நான்காவது இடத்தை இந்தியா பிடிக்கின்றது 0.1184 என்கின்ற புள்ளிகளினால். ஐந்தாவது இடத்தை தென்கொரியா பிடிக்கின்றது 0.1656. ஆறாவது இடத்தை பிரிட்டன் பிடிக்கின்றது 0.1785. ஏழாவது இடத்தை பிரான்ஸ் பிடிக்கின்றது 0.1878. எட்டாவது இடத்தை ஜப்பான் பிடிக்கின்றது 0.1839. ஒன்பதாவது இடத்தை துருக்கி பிடிக்கின்றது 0.192. பத்தாவது இடத்தை இத்தாலி பிடிக்கின்றது. இவ்வாறு உலகத்தின் சிறந்த 10 இராணுவங்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றன. 11வது இடத்தை பிரேசில், 12வது இடத்தை பாகிஸ்தான், 13வது இடத்தை இந்தோனேசியா, 14வது இடத்தை ஜெர்மனி, 15வது இடத்தை இஸ்ரேல், 16வது இடத்தை ஈரான், 17வது இடத்தை ஸ்பானியா, 18வது இடத்தை ஆஸ்திரேலியா, 19வது இடம் எகிப்து, 20வது இடம் உக்ரைனும் பிடித்திருக்கின்றன. தொழில்நுட்ப முன்னேற்றம், AI தொழில்நுட்ப விருத்தி, சைபர் தாக்குதலில் இருந்து நாட்டை பாதுகாத்தல் ஆகியனவும் இவற்றுக்குள் சேர்க்கப்பட்டிருக்கின்றன. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.